Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயிலால் உடம்பு சூடு அதிகமாயிடுச்சா? அப்போ இந்த சர்பத்தை ஒரு டம்ளர் குடிங்க போதும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கோடை காலத்தில் கடைகளில் பலவிதமான ஜூஸ்கள் மற்றும் சர்பத்கள் விற்கப்படுவதுண்டு. மேலும் அதிக வெயிலின் தாக்கத்தை தணிக்க அனைவரும் அவற்றையே அடிக்கடி வாங்கி குடிப்போம். குறிப்பாக பெரும்பாலானோர் சர்பத்தை அதிகம் விரும்பி குடிப்பார்கள். சர்பத்தில் பல வெரைட்டிகளும் உள்ளன. அதில் நிறைய பேருக்கு தெரியாத ஆனால் கடைகளில் விற்கப்பட்டு வரும் ஒரு வகையான சர்பத்தான் வில்வப்பழ சர்பத். ஆம், வில்வ பழத்தை கொண்டும் சர்பத் தயாரிக்கலாம். இந்த வில்வ பழம் பல ஆரோக்கிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஆற்றலை கொண்டது. குறிப்பாக இது கோடை காலத்தில் சந்திக்கும் பல உடல்நல பிரச்சனைகளை போக்கக்கூடியது. வில்வ பழத்தை நாம் பலவாறு சாப்பிடலாம். ஆனால் அதை கொண்டு சர்பத் தயாரித்தால் விரும்பி குடிக்கலாம். வில்வ பழம் ஆரோக்கியமானது மட்டுமின்றி சுவையானதும் கூட. இது நல்ல மணத்துடன் இனிப்பு சுவையை கொண்டிருக்கும். வில்வ பழத்தில் vitamin C, vitamin B complex, பல்வேறு கனிமச்சத்துக்கள் மற்றும் டைட்டரி நார்ச்சத்துக்களும் அதிக அளவில் உள்ளன. இது உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவுவதோடு உடலில் உள்ள கொழுப்புக்கள் மற்றும் சுவாச பிரச்சனைகளை நீக்க உதவுகிறது. இப்போது கோடை காலத்தில் வில்வப்பழ சர்பத்தை குடிப்பதால் பெறும் நன்மைகள் என்னென்ன என்று பார்க்கலாங்க. வெயில் காலத்தில் ஒரு டம்ளர் குளிர்ச்சியான வில்வப்பழ சர்பத்தை குடித்தால் அது உடல் சூட்டை உடனடியாக குறைக்க உதவும். முக்கியமாக இது ஐஸ்கிரீமிற்கு ஒரு சிறந்த மாற்றாக இருக்கும். ஏனெனில் அந்த அளவில் இந்த சர்பத் மிகவும் சுவையானதாக இருக்கும். வில்வ பழத்திலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் ஆயுர்வேதத்தில் சுவாச பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஆய்வு ஒன்றிலும் வில்வ பழத்தில் உள்ள பண்புகள் நுரையீரலை தாக்கும் கொடிய வைரஸ் தொற்றுக்களை எதிர்க்கும் ஆற்றல் கொண்டதாகவும் தெரிவிக்கிறது. வில்வப்பழ சர்பத் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவுவதோடு இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளின் அளவையும் குறைக்க உதவுகிறது. முக்கியமாக இந்த பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. ஏனெனில் இந்த பழத்தில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகவே உள்ளன. இதனால் இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்க உதவுகிறது. எனவே இந்த கோடையில் வில்வப்பழ சர்பத்தை குடித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.